Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து மிக்சட் சீட்ஸ் லட்டு பண்ண போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சீட்ஸ் தனியாக கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதில் ஒரு லட்டு பண்ணி செஞ்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மட்டும் சேர்க்காம மற்ற ஐட்டமும் நான் வந்து சேர்க்க போகிறேன். வேர் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம் சேர்க்க போகிறேன். சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முக்கியமாக நம்ம போட போகிறது வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பம்கின் சீடு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் சீடு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு, அதாவது நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து இந்த சீட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ட்ரையாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் வந்து அடிகனமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சீட்ஸையும் சேர்த்துக்கலாம். பம்கின் சீட்ஸு, சன்ஃப்ளவர் சீட்ஸ் ரெண்டுத்தையும் நான் வந்து ரெண்டு ஒன்றாவே நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. நல்ல ஒரு சூடு வரணும். சூடு வர்ற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வந்து கடாயில் இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே விடாமல் நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ வந்து லைட்டாக நம்ம கையால் தொட்டு பார்த்தோம்னா நல்லா சூடு பொறுக்கிற சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சீட்ஸை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா நான் வந்து பரப்பி விட்டுடுறேன். நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்ததும் வறுத்துடலாம். இதுக்கு அடுத்ததாக ஹாஃப் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலை நம்ம வந்து வறுத்ததும் சேர்த்துக்கலாம், பச்சை வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து வறுத்துருவோம். நான் வந்து போட்டிருக்கிறது பச்சை வேர்க்கடலைங்கனால நான் கொஞ்சம் கூடவே நான் வந்து வறுத்துக்கிறேன். இதே இது வறுத்த வேர்க்கடலைன்னா நம்ம ஒரு ரெண்டு செகண்ட் வறுத்தாலே போதும். இது கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நான் இதை வறுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை வந்து நல்ல நிறம் மாறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக ஹாஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா நம்ம வந்து வறுத்துடலாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வறுத்தாலே போதும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை நல்லா நமக்கு வறுந்துருச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்துருவோம். இதுக்கு அடுத்ததாக ஹாஃப் கப் அளவுக்கு பாதாம், இது கூட அஞ்சாறு வால்நட் சேர்த்துக்கிறேன்.
அஞ்சாறு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நட்ஸ் எல்லாம் போடும்போது இன்னும் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இதையும் நான் வந்து நல்லா சூடு வர்ற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் நல்லா தொடர்ந்து வறுத்துக்கிறேன். இப்போ இதை வறுத்துட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இது வறுக்கும் போதே நம்ம ஏலக்காயும் வறுத்துட்டு பொடி பண்ணும்போது நல்லா நைஸாக நமக்கு வந்து பொடி ஆகிடும். அதனால இதையும் நான் போட்டுட்டு நல்லா நான் வந்து வறுத்து விட்டுட்டேன். இப்போ நல்லா நமக்கு வறுபட்டு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருக்கு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இதுக்கு அடுத்ததாக கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் அளவுக்கு கருப்பு எள்ளு, அதையும் நான் வந்து இதில் சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வறுத்துக்குவோம். நல்லா சூடு வர வர நமக்கு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துக்குவோம். கருப்பு எள்ளு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். சப்போஸ் கருப்பு எள்ளு இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு நமக்கு வந்து படபடன்னு வெடிச்சிட்ருக்கு. நல்லா ஃபுல்லாக வெடிக்கணும். வெடிக்க ஆரம்பித்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து அப்படியே விட்டுறணும். அப்போ தான் நமக்கு எல்லா எள்ளும் நல்லா வெடிச்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே வெடிச்சிருச்சு. இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆனாலும் நமக்கு ஒன்று ரெண்டு வெடிச்சிட்ருக்கு. இது எல்லாம் நமக்கு வெடிச்சு முடிஞ்சதுக்கப்புறம் பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்த ஐட்டம் எல்லாத்தையுமே நான் வந்து இந்த மாதிரி நான் ஒரு பெரிய பிளேட்டில் போட்டு வச்சாச்சு. இது எல்லாமே நல்லா ஆறி வரணும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம வந்து திரிச்சிக்க போகிறோம். இதை கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் பார்ப்போம். இப்போ நமக்கு வறுத்த ஐட்டம் எல்லாமே நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து திரிச்சிக்கலாம். இப்போ நம்ம வறுத்த ஐட்டம் எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இது நல்லா நம்ம வந்து ஒரு திருப்பி திருப்பிட்டு வந்துடுவோம். இப்போ நான் வந்து திரிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பல்ஸ் மோடில் வச்சுட்டு நான் வந்து இந்த அளவுக்கு திரிச்சிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கரகரப்பாக வேணும்னா கரகரப்பாக திரிச்சிக்கலாம். ஆனால் எள்ளு வந்து நல்லா பொடி ஆற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல நட்ஸ், நம்மளுடைய சீட்ஸு, நட்ஸு, அப்புறமா எள்ளு எல்லாமே நமக்கு நல்லா பொடி ஆகிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். பார்த்து எடுத்து அரைச்சாச்சு. இது கூட நான் வந்து ஸ்வீட்டுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பால் அளவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூடுதலான ஸ்வீட் வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கப் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே ஒரு கப் சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம ஒரு திருப்பு திருப்பிட்டோம்னா நமக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். லைட்டாக நமக்கு இலக்கமும் கொடுக்கும். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரையும் போட்டுட்டு நான் விட்டு விட்டு நல்லா திருப்பியிருக்கேன். ஓரளவு நமக்கு நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து பிளேட்டில் போட்டு நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கையாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜார்லேருந்து நான் வந்து ஒரு நல்ல அகலமான ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து போட்டிருக்கோம். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. அதனால் கொஞ்சம் நம்ம ஆற வச்சுருவோம். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம வந்து இதை பிடிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லைட்டாக சூடு ஆறி வந்துட்டுருக்கு. நான் வந்து கரண்டியை வச்சே நல்லா நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா நான் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம போட்டிருக்கிறது சீட்ஸ், நட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா எள்ளு எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா நமக்கு வந்து எண்ணெய் சத்து அதிகமாக இருக்குங்கனால நமக்கு அதிகமாக இதுக்கு வந்து எண்ணெயோ நெய்யோ எதுவுமே விட தேவையில்லை. நான் வந்து வாசனைக்காக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் தேவைப்பட்டால் விட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இது இல்லாமல் கூட நம்ம வந்து ஈஸியாக பிடிச்சிக்கலாம். இப்போ நான் வந்து நெய் விட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு நல்லா கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து நெய் விட்டுருக்கேன். ஈஸியாக நமக்கு இந்த அளவுக்கு பிடிக்க முடியுது பாருங்கள். உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம வந்து சீட்ஸ் தனித்தனியாக கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நம்ம எல்லா சீட்ஸையும் ஒன்றா ஒன்றா நம்ம வந்து வறுத்துட்டு அதோட நட்ஸு எல்லாமே போட்டு நம்ம வறுத்து பொடி பண்ணி இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்தோன்னா உடம்புக்கும் ஹெல்த்தி, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நான் எல்லாமே நான் வந்து உருண்டையாக பிடிச்சிக்கிறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான seeds mixed seeds laddu ready ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக, லைட்டாக தான் நான் தொடுறேன், அப்படியே நமக்கு வந்து கட் ஆகுது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இதில் கிடைக்கிற எல்லா நியூட்ரியன்ஸுமே அவங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.